நற்செய்திப்படி வாழ்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார். இன்றைக்கு பிரான்சிஸுக்கு நாம எடுக்கக்கூடிய நவநாள்ல 5வது நாள்ல நாம இருக்கிறோம். So welcome back. நற்செய்திப்படி வாழ்தல். இயேசுவோட டீச்சிங்ஸ் எல்லாம் பார்த்தா கிறிஸ்தவர்கள் உங்களுக்கும் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏன்னா ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னோட வாழ்க்கை அனுபவத்துல. என்ன சொல்றாரு அவரு? அன்பா இருங்க, மன்னிச்சு விடுங்க, இந்த கண்ணத்துல அடிச்சு இந்த கண்ணத்தை காமிங்க, இந்த கையில தெரியுறது இந்த கைக்கு தர்றது இந்த கையில வந்து தெரியாம தாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. சோ கேட்க ரொம்ப ஈஸியா இருக்குது. இந்த கண்ணத்துல எடுத்தால் மறு கண்ணத்தை காட்டுங்க, இந்த கண்ணு ரொம்ப தூரமா இருக்குது, அதை காட்டுறது ரொம்ப கஷ்டமா, இங்க ஒரே ஒரு முறை அடிச்சாங்கன்னா அடுத்து இப்படி காட்ட வேண்டியதானே, அன்பா இருங்கன்னு சொல்றாரு, காசு பணமா கொடுக்க சொல்றாரு, ரொம்ப ஈஸியான டீச்சிங்ஸ் தான் அப்படின்னு தோணும். அதை வாழ்வாக்கும் போதுதான் அது டிஃபிகல்ட் அப்படின்றது என்னோட வாழ்க்கை அனுபவம் நான் சொல்லிட்டேன். பட் இந்த புனிதர் வந்து நற்செய்தியை அப்படியே வாழ்ந்திருக்கிறாரு. இவரோட அந்த லைஃப் ஸ்டைல் எல்லாம் படிச்சு பார்த்தா ரொம்ப ஒண்டரிங்கா இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த காலத்துல வந்து குஷ்டரோகிகள் வந்து அதிகமா இருக்கிறாங்க. அவர் வாழ்ந்த காலத்துல அவர் வந்து ப்ரீச் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது அந்த வேலை பாக்குறாரு. ஒரு ஓரத்துல தன்னை ஒடுக்கி கொண்டு அவமானத்தினால அசிங்கமா ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தத்துல வந்து இருக்கிற ஒருத்தரை பாக்குறாரு. அவருக்கு என்ன அப்படின்னா உடம்பு ஃபுல்லா வந்து குஷ்டமா இருக்குது. அவர் போறாரு. இவர் போன உடனே அவர் அப்படியே பின்னுக்கு பின்னுக்கு போறாரு, வெக்கப்பட்டுக்கிட்டு இல்லையா, கூச்சப்பட்டுட்டு தன்னை யாரு பார்ப்பாங்க அப்படின்னு அவமானத்துல. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா அவரை போய் தொடுறாரு, அப்படியே வந்து கட்டி அணைக்கிறாரு, முத்தமிடுறாரு. இயேசுவை நான் உன்னில் பார்க்கிறேன் சகோதரனே அப்படின்னு சொல்றாரு. அந்த மனிதனுக்கு எப்படி இருக்கும்? அந்த மனிதன் இயேசுவை பார்க்கல. அன்றைக்கான அந்த மனிதன் இயேசுவை பார்த்தார். ஏன்? இயேசுவோட அந்த நற்செய்தி அங்க வாழ்வாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கு உங்கள்கிட்ட நான் ரிஃப்ளெக்ட் பண்றதுக்காக எடுத்துக்கிட்ட ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, மத்தேயு நற்செய்தி 28வது அதிகாரம் 18ல இருந்து 20 வரைக்கும் உள்ள வார்த்தைகள். இயேசு ஆண்டவர் சொல்றாரு, உலகம் முழுவதும் சென்று படைப்பிற்கெல்லாம் நீங்க வந்து நற்செய்தியை பறைசாற்றுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ அசிசி வந்து நிறைய பேருக்கு ப்ரீச் பண்ணாரா? ப்ரீச் பண்ணி தான் அவர் வந்து எல்லாரையும் வந்து மனசு மாத்தினாரா அப்படின்னா அவரோட வரலாறுல அப்படி சொல்லப்படல. பட் அவர் வந்து வாழ்ந்தார். அவர் நற்செய்தியை வாழ்வாக்கி அதன் மூலமாக பல மனிதர்களை இயேசு வந்து காண செய்தாரு. இயேசு பக்கம் அவர்களெல்லாம் திரும்ப மனம் மாறி இயேசு வந்து ஃபாலோ பண்ண செஞ்சார். இந்த வாசகம் வாசிட்டு இருக்கும் பொழுதே பிளஸ் அவரோட அந்த கேரக்டர் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நான் ரொம்பவே இன்னைக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஸ்கூல்ல நம்மலாம் டீச் பண்றோம் இல்லைங்களா? நான் வந்து ஸ்கூல்ல டீச்சர், பிளஸ் வந்து ஹாஸ்டல், ஹோம் அப்படி வந்து நிறைய பிள்ளைங்க இருக்கிற இடத்துல தான் என்னோட ட்ராவல் இருந்துட்டு இருக்குது இந்த ரிலீஜியஸ் லைஃப்ல. ஸோ அப்படி வந்து ஒரு 2 நாள் குளிக்காத பிள்ளைங்க ரொம்ப கொஞ்சம் ஸ்மெல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க கூட உட்கார்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து உடனே வந்து ஒரு மாதிரி இருக்கும், அதை சொல்ல முடியாத ஒரு இது, அவங்கள்ட்ட சொல்லவும் முடியாது இப்படி இருக்குது பாபு அப்படின்ட்டு. பிளஸ் நமக்கு அதை பேர் பண்ணவும் முடியாது. அந்த நேரத்துல நான் வந்து அந்த குழந்தையில இயேசுவை பாக்குறேன் அப்படின்லாம் நமக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண தெரியாது. But as a teacher, as a nun என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல முறையில பாசமான முறையில சொல்லலாம். பட் வந்து ஒரு சில மனிதர்களை, ஒரு சில நிகழ்ச்சிகளை, நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்றது இன்னுமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. பட் இவரு நற்செய்தியை படிச்சது மட்டுமல்ல, நற்செய்திப்படி வாழ்ந்தார். இன்றைக்கு பர்சனலா என்னை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இயேசுவை எப்படியாவது இந்த உலகத்துக்கு சொல்லணும், எனக்கு தெரிந்த இந்த வந்து பைபிள் பற்றி, இயேசுவோட வார்த்தை பற்றி நான் வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நிறைய வீடியோஸ் போடுறேன், நான் நிறைய படிக்கிறேன், ரிஃப்ளெக்ட் பண்றேன். பட் நான் எந்த அளவுக்கு வாழுறேன் அப்படின்றது எனக்கான பர்சனல் கொஸ்டின். ஆனா அந்த காலத்துல அசிசியார் வந்து எந்த வீடியோஸும் போடல, பெருசா போயிட்டு மைக் எடுத்துட்டு போயிட்டு பாட்டு பாடல, ப்ரீச் பண்ணல. அவர் வாழ்ந்தார், அவர் நடந்து போனாரு. அப்படியே இயேசுவை மக்கள் பார்த்தாங்க, அவரை ஃபாலோ பண்ணாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் இதே மனநிலையோட வாழணும், இயேசு வந்து நம்ம வாழ்வாக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக வேண்டி நான் ஆல் the very best சொல்றேன். உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். See you again.